Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. வெங்கடேஷ் வீட்டுக்கு நம்ம சண்முகம் வந்து போய் விசாரிக்கலான்னு போகிறப்ப கரெக்டாக மாடிப்படி கடியிலேருந்து வெங்கடேஷ் வந்து வேக வேகமாக வெளியில் வந்து போகிறாப்புல. பரணி வந்து பார்த்த உடனே திரும்பியும் வந்து டேய் இங்கே இருக்காண்டா அப்படின்னு சொன்னோன்னே வேக வேகமாக வந்து வெங்கடேஷை வந்து துரத்திக்கிட்டு நம்ம சண்முகம் வந்து மாசா ஓடிக்கிட்டு இருக்காங்க. கடைசி நேரத்தில் ஒரு கார் வந்துடுது. அந்த காரில் ஏறி அப்படியே வந்து போகிறாங்க. காரில் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா குரு தான் கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க வெங்கடேச. நல்ல வேலை சார் நீங்கள் வந்துட்டீங்க, நீங்கள் வரலன்னா என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. கரெக்டான நேரத்தில் நான் வந்துடுவேன்ப்பா, சண்முகம் வீட்டுக்கு வராங்கிற விஷயம் கடைசி நேரத்தில் தான் மேடம்க்கு தெரிஞ்சிச்சு. அவங்க தான் வண்டி வந்து அமுச்சு வச்சாங்க. உன்னை பத்திரமா பார்த்துக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. ஆமாம் சார், எனக்கு வேறு வழியே தெரியல. நான் எங்கே போனாலும் சண்முகம் என்னை தேடி கண்டுபிடிச்சி பிடிச்சிருவான். ஆனால் அவன் என்னை தேடி வருவான்னு நான் நினச்சி கூட பார்க்கலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம வெங்கடேஷ் பரவாயில்ல விடுப்பா அப்படின்னு சொன்னோன்னே வேக வேகமாக வராங்க. என்னடா அவன் எங்கடா போனான் அப்படின்னு சொல்லும்போது அவன் காரில் ஏறி போயிட்டான். ச்சே, காரில் ஏறி போயிட்டானா? இந்த நேரத்தில் கடைசியில் கார் இங்கே வந்து நிற்கிதுன்னா இதுலேயும் அவனுக்கு தெரிய வேணாமா அவனுக்கு பின்னாடி வேற யாரோ ஒருத்தர் இருக்காங்கன்னு. அது யாருன்னு நம்ம கண்டுபிடிச்சாகணும். கார் நம்பரை வந்து நோட் பண்ணியா? நோட் பண்ணாமல் இருப்பானா? இது என் தங்கச்சியோட வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயமாச்சே, நான் நோட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல இப்போ என்ன பண்ண போகிறேன், நான் பைக் எடுத்துகிட்டு வந்து வீதி வீதியாக தெரு தெருவாக தேட போகிறேன். ஏய் என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, முதல்ல முத்துப்பாண்டியை பார்ப்போம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம்னு பரணி வந்து சூப்பராக வந்து ஐடியா வந்து கொடுக்குறாங்க. அவனை நம்பியா? அவன் தேடுவான், நான் இல்லைன்னு சொல்லலை, இருப்பினும் நான் தேடுற மாதிரி வருமா? ஏய் சும்மா இருடா, உன் கோவத்தினால தான் எல்லாமே இப்படி நடக்குது. வண்டி எடு, நான் சொல்கிற இடத்துக்கு வந்து ஓட்டு, சரியா? முத்துப்பாண்டியை தான் இப்போ பார்க்க போகிறோன்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டிக்கு ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம பரணி. என்னமாச்சு, எதுவும் பிரச்சனையா? ஆமாம், ஒரு முக்கியமான விஷயம். நீ எங்கே இருக்க? நான் ஸ்டேஷனில் தான் இருக்கேன். சரி, நாங்கள் அங்கே தான் வரோம், அங்கேயே இருங்கிற மாதிரி சொன்னோன்னே முத்துப்பாண்டி வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் அறிவழகன் விஷயமாக தான் இருக்குங்கிறது நல்லாவே தெரியுது நம்ம முத்துப்பாண்டிக்கு. உடனே கேஷுவலாக உட்காந்துட்டு இருக்கிற நம்ம முத்துப்பாண்டி வந்துடுறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்கிறப்ப நாங்கள் வெங்கடேஷ் வீட்டுக்கு வந்து போனோம், அவன் தப்பிச்சு போன கதை எல்லாத்தையும் வந்து சொல்லி முடிக்கிறாங்க. இதுலேருந்தே தெரியுது அவனுக்கு பின்னாடி யாரோ இருக்காங்கன்னு. அதுதான் யார் என்ன ஏதுன்னு தெரிய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போதே நம்பரை நோட் பண்ணீங்களா? ஆமாம், நம்பரை நோட் பண்ணோம். சூப்பர் பரணி, புத்திசாலித்தனமான ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்கீங்க. சண்முகம், நீ எதுக்கும் கவலைப்படாத, அந்த ஒரு நபரை வந்து கண்டுபிடிச்சிடலாம். யார் கரெக்டாக வந்து கார் எடுத்துகிட்டு வந்து நம்ம வெங்கடேஷை வந்து கூட்டிகிட்டு போனாங்களோ நிச்சயம் அவங்களுக்கும் அறிவழகனை பழி வாங்கணும்னு நினச்சவங்களுக்கும் ஏகப்பட்ட சம்மந்தம் இருக்கும், நிச்சயம் கண்டுபிடிச்சிடலாம் இதை வச்சேன்னு சொல்லி நம்பரை வந்து வாங்கிக்கிறாங்க. கொஞ்சம் டைம் கொடுமான்னு சொல்லி பக்கத்தில் வந்து ஃபோன் அடித்து பேசுகிறாங்க. இது மாதிரி இந்த நம்பரில் ஒருத்தர் வந்து தப்பிச்சு போயிருக்காரு, அவர் எங்கே இருக்காரு ஏது இருக்காருங்கிற விஷயத்த வந்து சீக்கிரம் கண்டுபிடிக்கணும், இது ரொம்ப முக்கியமான விஷயங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க நம்ம முத்துப்பாண்டி. சரி சார் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அந்த ஊரையே வந்து அலர்ட் பண்ணிட்டாங்க. எங்கே போனாலும் கண்டுபிடிச்சிடலாம், இனிமேட்டு அவங்க இங்கேருந்து தப்பிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, போ சண்முகம், அவன் இருக்கிற இடம் தெரிஞ்சிச்சுன்னா உடனே உனக்கு நான் தகவல் சொல்ல உன் வீட்டுக்கே வரேங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரிங்கிற மாதிரி சொல்லிட்டு கோவப்படாத வா போகலாம் இங்கேருந்து சொல்லிட்டு அப்படி வேக வேகமாக போகிறாங்க. வைஜெயந்தி சொன்ன இடத்துக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு பண்ணை வீடு போல் இருக்குது, ஏக்கர் கணக்கில். அங்கே தான் வெங்கடேசை கொண்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. இங்கேயே நீ இந்த வீட்டிலே தங்கிக்க சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. சார் இவ்வளோ பெரிய வீடா? இதை பார்த்தாலே எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது சார். இங்கே தாண்டா நீ இருக்கணும், வேறு வழி இல்லை. இது நம்ம வைஜெயந்தியோட பண்ணை வீடு தான், அதனால் இங்கே நீ தைரியமாக இருந்துக்கலாம் சரியா அப்படின்னு சொன்னோன்னே சரிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. நீ இங்கேருந்து வெளியே போவே மாட்டடா. என்ன சார் சொன்னீங்க? இல்லைப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சமாளித்து பேசுகிறாங்க குரு அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து சண்முகம் வந்துட்டு போனது, கார் நம்பர் சொன்னது எல்லாமே வந்து தெரிஞ்சிருச்சு நம்ம வைஜெயந்திக்கு. ஏன்னா அவங்க அசிஸ்டண்ட் அங்கே வந்து முத்துப்பாண்டி கூட வேலை பார்க்குறாங்க. அவங்க வைஜெயந்தி கிட்ட வந்து இந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொன்னதுனால குருவரனுக்கு கால் பண்ணி இந்த விஷயத்த சொல்லியே ஆகணுங்கிற மாதிரி சொன்னோன்னே குருவரனுக்கு கால் பண்ணுறாங்க. நீ வந்தப்ப சண்முகம் வந்தானா? ஆமாம் மேடம், சண்முகம் வந்தான். இதை ஏன் என்கிட்ட சொல்லலை? நம்பரை வந்து நோட் பண்ணிட்டானா? அந்த வண்டி யாரோடது? மேடம் அதெல்லாம் வந்து கண்டுபிடிக்கலாம் முடியாது மேடம். சரி, எப்படி இருந்தாலும் அந்த வண்டி நம்பரை வச்சு இந்த வண்டி எங்கே இருக்குங்கிற விஷயத்த மேபி வந்து கண்டுபிடிச்சிருக்கலாம், யாராவது ஒருத்தர் பார்த்துருக்கலாம். எதுவாக இருந்தாலும் நீங்கள் வெங்கடேசன் நல்ல விதமாக பார்த்துக்கங்க. சொல்கிறது புரியுதில்ல மேடம்? சொல்லிட்டீங்கல்ல, வெங்கடேசன் நம்ம நல்லபடியாக பார்த்துப்போம் மேடம். ஏன்னா அவன் ஏதாவது ஒன்று சொன்னானா நிச்சயம் அவனுக்கு பின்னாடி நம்ம தான் இருக்கோம்னு தெரிஞ்சிடும். ஏன்னா இத்தனை நாளாக வெங்கடேஷுக்கு முன்னாடி ஏகப்பட்ட பேர் வந்து ப்ளே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நான் இப்போ அப்படி இல்லை. சரி மேடம் பார்த்துக்கிறேன். எக்காரணம் கொண்டும் முத்துப்பாண்டிக்கிட்டேயும் சண்முகத்துக்கிட்டேயும் வெங்கடேஷ் மாட்டக்கூடாது. அப்படி மாட்டினாலும் என்ன நடக்கும் தெரியும்ல. சரி மேடம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டான நேரம் வரும், இவ்வளோ சீக்கிரம்லாம் இந்த இடத்துக்குலாம் வரவே முடியாது அப்படின்னு குரு வந்து ஃபோன் பண்ணி பேசிட்டு வச்சிடுறாங்க. அப்பாடா, இப்போதைக்கு யாருக்கும் எந்த சந்தேகமும் வரலை. இருந்தாலும் முத்துப்பாண்டியும் சண்முகத்தையும் குறைச்சி எடை போடக்கூடாது, அது மட்டும் நான் தெளிவாக வந்து தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம சண்முகம் கோவமாக வந்து வீட்டுக்கு வந்து வந்துட்டு இருக்காங்க. கடைசி நேரத்தில் அவன் என்கிட்ட வந்து மாட்டிக்க வேண்டியது, அவன் அங்கேருந்து போவான்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப என்னமாச்சு அப்படின்னு வைகுண்டம் வந்து கேட்குறாங்க. உடனே நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து ஒன்று ஒன்றா சொல்கிறாங்க. வெங்கடேஷ் மட்டும் பிடிச்சிருந்தா இதுக்கு பின்னாடி இருக்கிறது யார் என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சி அறிவழகனை வெளியில் கொண்டு வந்திருக்கலாம். அவன் தப்பிச்சிட்டான். ஆனால் இந்த ஜில்லாவில் அவன் எங்கே இருந்தாலும் நான் அவனை பிடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இதுதான் நம்ம சூடாமணி சொல்ல வந்தாலோ, ரெண்டு விஷயத்த வந்து சூடாமணி வந்து சொல்ல வந்தா அப்படின்னு சொல்லி பாரதி மேடம் கிட்ட வந்து பேசினால ஞாபகம் இருக்கா? ஆமாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பரணி வந்து யோசிச்சு பார்க்குறாங்க. அந்த ஒரு விஷயம் வெங்கடேஷை வச்சு எப்படி இருந்தாலும் அறிவழகன் மாப்பிள்ளையை வந்து நல்ல விதமாக வந்து பார்த்துக்கலாம், அவருக்கு இருக்கிற பிரச்சனை எல்லாத்தையும் நம்ம சமாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி வைகுண்டம் வந்து பேசுகிறாங்க. சூடாமணி நீதாம்மா சண்முகத்துக்கு வந்து உறுதுணையாக இருக்கணும், அந்த வெங்கடேஷ் பையன் எங்கே இருக்காங்கிற விஷயத்த வந்து கண்டுபிடிக்கணும், நீதாம்மா வந்து துணையாக நிற்கணுங்கிற மாதிரி சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க நம்ம வைகுண்டம் அப்பன்னு பார்த்து ஏண்டா பொறுமையாக இருடா அப்படின்னு சொல்கிறப்ப உன் அண்ணங்காரன் எப்போ தான் கண்டுபிடிப்பான்னு தெரியவே இல்லையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து முத்துப்பாண்டிக்கிட்டேருந்து ஃபோன் வருது. அவங்க வந்து பேசுகிறாங்க. 4-5 பேர் இதே கலரில் உள்ள வண்டியை இங்கே பார்த்தேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் தெரியவே இல்லை அப்படின்னு சொன்னோன்னே ஒரு பேப்பர் எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சண்முகம் ஒரே ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி, என்ன அந்த நம்பரு எங்கே கடைசியாக வந்து இருக்குன்னு கண்டுபிடிச்சியா? கண்டுபிடிச்சேன் சண்முகம், ஆனால் அதுக்கு மேலே கண்டுபிடிக்க முடியல. அவங்கக்கிட்ட இருக்கிற சாதகம் பாதகம் எல்லாத்தையும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க சண்முகத்துக்கிட்ட. நீ சொல்கிறதெல்லாம் புரியாமல வண்டி இந்த இடத்துல 4-5 பேர் பார்த்துருக்கேன்னு எனக்கு வந்து தகவல் வந்து வந்துச்சு சண்முகம். அதே மாதிரி நானும் என்னோடய சர்க்கிளில் இருக்கிற அதிகாரிங்களுக்கெல்லாம் ஃபோன் அடித்து கேட்டேன், இந்த பக்கம் நீங்கள் பார்த்தீங்களான்னு. அவங்களும் இந்த சைடு வந்து பார்க்கலங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஒரு வேளை சின்ன ரோடு வழியாக போயிருப்பாங்களான்னு எனக்கு ஒரு சந்தேகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப, நிச்சயம் அப்படியெல்லாம் இருக்காது, அவனை கூட்டிகிட்டு ரொம்ப தூரம்லாம் வந்து போயிருக்க மாட்டாங்க, இங்கே தான் ஏதாவது ஒரு இடத்துல அவனை பத்திரமா வந்து வச்சுருக்கணும், அந்த இடத்த நம்ம கண்டுபிடிப்போம், இவ்வளோ தூரம் வந்து தெரிஞ்சிருச்சுல வா போகலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து யோசிக்கிறாங்க. சண்முகம் இப்போன்னு பார்த்து நம்ம கிளம்புறது அவ்வளோ சீக்கிரம் வந்து கண்டுபிடிக்க முடியுமான்னு தெரில, இரு ஃபோன் எதுவும் வரட்டும் அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னேன். இவ்வளோ நேரம் நான் பொறுமையாக இருந்ததே பெரிய விஷயம், எல்லாருக்கும் அவன்லாம் காத்துக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அந்த இடத்துல நம்ம வெங்கடேஷ் இருக்கார்ல, அவருக்கு லைட்டாக வந்து சந்தேகம் வருது. என்னடா இது, இவங்க இவ்வளோ வந்து பாதுகாப்பாக கொடுக்குறாங்க, அதுவும் இந்த இடத்துல வந்து இருக்கோம், இதை பார்த்தாலே எனக்கு சரிப்பட்டு வரலையே, நமக்கு ஏதாவது ஒரு திட்டம் கூட போடலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல வெங்கடேஷ்.